டேரக்டருக்கு அரங்கம நனைந்த நல்ல ஒரு ப பலத்த கரகோஷம் கொடுங்க ஏன்னா நல்ல ஹார்ட் ஒர்க்கர் அந்த இப்போதுமே வந்து சின்ன சின்ன விஷயங்கள் அதாவது நேர்த்தி பற்றி பற்றி ரொம்ப அழகாக அந்த படத்தை கொண்டு வந்திருக்காரு ஸோ அவருக்கு மனமான வாழ்க்கை ஸோ அப்பாவை வாழ்த்தி ரொம்ப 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 மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்பாவோட நிகழ்ச்சியில் நான் கலந்துக்கிறேன்னு சொல்கிறதுக்கு ஸோ இந்த அரங்கமே அதுகிற மாதிரி அப்பாவுக்கு பலத்த கரகோஷம் கொடுங்க அந்த மானிமு பறை பெரிய அளவில் வெற்றி பெறணும் பறை இசை பற்றி நான் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்கிறேன் நான் வந்து அந்த கம்ப்யூட்டர் இசைலாம் வந்து பயன்படுத்துவேன் சின்ன வயசுலேருந்து ரொம்ப நாளாக வந்து மேல்நாட்டு இசை கருவி தான் வந்து அந்த கம்ப்யூட்டரில் இருக்கும் கிட்டார் இருக்கும் பியானோ இருக்கும் சாக்ஸபோன் ட்ரம்ஃபர்ட் இருக்கும் அப்புறம் வந்து ஃப்ளூட் இருக்கும் அப்படி இருக்கும் அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு இந்தியன் இன்ஸ்ட்ருமெண்ட்டுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் வந்தது அதில் வந்து கடம் பானை இருக்குல்ல கடம் இன்ஸ்ட்ருமெண்ட் வந்தது சித்தார் வந்தது வீணை வந்தது தபா வந்தது அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து தவில் வந்தது உரிமை மேலே வந்தது நான் யோசனை பண்ணிகிட்டே இருந்தேன் எல்லாமே இன்ஸ்ட்ருமெண்ட் வருது ஆல்மோஸ்ட் எல்லாமே வந்து அந்த பறை ரிதமே வர மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு அது ஒரு அஞ்சு வருஷம் முன்னாடியே வந்துருச்சு அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை வந்து பார்த்திங்கன்னா ஒரு அமெரிக்கன் கண்டுபிடிச்சிருக்காங்க ஆக்சுவலாக இது இந்தியாவோட தமிழ்நாட்டோட மிகப்பெரிய சொத்த சொத்தான இன்ஸ்ட்ருமெண்ட்டுன்னு சொல்லிட்டு ஸோ நான் வந்து என்ன இதை நினைக்கிறேன்னா ஸோ ஒரு பறையின்றது பறை இன்ஸ்ட்ருமெண்டது வந்து பார்த்தீங்கன்னா மேல்நாட்டு அங்கீகாரம் கொடுத்துருக்காங்க இந்தியாவும் கொடுத்துருக்காங்க தமிழ்நாடும் கொடுத்துருக்காங்க ஸோ இதுக்கப்புறம் எல்லா நாட்டிலையுமே அந்த பறை இசை ஒழிக்கும் நாங்கள் இப்போ ஆஸ்திரேலியா கூட போயிட்டு வந்தோம் அங்கேயும் எங்களை வெல்கம் பண்ண வந்து பறவை செய்த கொடுத்தாங்க எந்த நாட்டுக்கு போனாலுமே வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு மேஜிக்காகவே வாசிக்கிறாங்க அது வாசிக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய லாயர்ஸ் வாசிக்கிறாங்க டாக்டர்ஸ் வாசிக்கிறாங்க ஸோ எல்லாமே ரொம்ப ரொம்ப படித்தவங்க வாசிக்கிறது வந்து அது ஒரு ஃபேஷனாகவும் இது நம்ம நாட்டுக்கு கருவியாகவும் ரொம்ப மனசு சந்தோஷமாக நினச்சி வாசிக்கிறது நம்ம தமிழ்நாட்டு கிடைச்ச மிகப்பெரிய பொக்கிஷமாக நான் நினைக்கிறேன் நான் ஸோ இந்த இந்த நிகழ்ச்சிக்கு என்னை கூப்பிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி பிஆர்ஓ சத்யஷ் சார் ரொம்ப நன்றி சார் தேங்க் யூ சார் வன்னி எனக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ சார் தேங்க்யூ அதாவது அப்பாவோட சாங் வந்து என்ன பாட்டு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு கேட்டால் எப் எனக்கு வந்து அவர் பாடுற பாட்டு ரொம்ப பிடிக்கும் வாங்கல ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா என்ன தான் மனசில் கவலையாக இருந்தாலும் அவரோட குரல் கேட்டால் அந்த அரங்கமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லோரும் ஒரே ஒரே எல்லா வைப்ரேஷனில் இருப்பாங்க எல்லாமே சந்தோஷன்ற ஒரு ம மனநில இருப்பாங்க அதுல இப்ப ஜானி மாஸ்டர் சொன்னாரு அது மாஸ்டர் வாழலமாடி முகமோ கெளுத்து மீன் மனமோ சென்னாங்குன்னி இது வீலாங்குடா கையில் சிக்காது அல்போன்சு அவ தொட்டு புட்ட மீன் குழம்ப போல வணக்கும் பொண்ணு கட்டு மரத்த போல உன சுமக்கும் கண்ணு சல்லோமியா சல்லோமியா சுண்ட கஞ்சி சோறிட சுடும்பு கருவாடுடா வாலமின் காலுடா வரஸ்டையில பாருடா. எல்லாம் சேந்து சலோமியா சலோமியா நன்றி மாஸ்டர் thank you thank you thank you thank you thank you so much sir மழிலாம் அந்திருக்கும் அனைத்து பெரியவர்களுக்கும் அன்புக்குரிய தலைவர் திரு கருத் திருமோ ஐயா அவர்களுக்கும் என்னுடைய மாலை வணக்கங்கள் என்னுடைய ஆதர்ஷ இயக்குனர் திரு கே பாக்யராஜ் அவர்கள் மேடையில் அமர்ந்திருக்கிறார்கள் அந்த மேடையில் நானும் இருப்பது மகிழ்ச்சி எனக்கு பிடித்த மிக மிக மனித நேயமுள்ள ஒரு மனிதராக இருக்கும் தேனிசை தண்டர் தேவா அவர்களுடைய இசையில் உருவாகியிருக்கும் இந்த படத்தில் எனக்கு மேடையில் பேச வாய்ப்பு கிடைத்ததுக்கு மிக்க நன்றி இன்னைக்கு விழாபி நாயகன் தேவா சார் அவர் இந்த பறை அப்படின்ற இந்த படத்துக்கு அவரை வந்து இயக்குனர் விஜய் சுகுமார் வந்து மியூசியேட்டராக தேர்ந்தெடுத்தது மிக பொருத்தமான ஒரு விஷயம் அது என்ன அப்படின்றத தேவா சாரை சொல்லுவார் இந்த ஆஸ்திரேலியா விஷயங்கள் தேவா சாரே சொல்லுவாங்க அது எனக்கு வந்து என்னன்னா தேவா சார் வந்து பல சந்தர்ப்பங்களில் எனக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்கார் தேவா சார் உதாரணமாக சொல்கிறந்தான் சாக்லேட் படத்தில் வந்து நான் வந்து எல்லாத்துக்கும் தெரியும் மல மல மலை மலை சாங்கு அந்த படத்தில் வந்து எனக்கு தேவா சார் மியூசிக் பண்ணி கொடுக்கும்போது நிறைய விஷயங்களில் அதாவது வந்து அவருடைய சம்பளத்துலேருந்து எல்லாத்துலேயும் எனக்காக குறைச்சி குறைச்சி பண்ணி கொடுத்தாரு அதை என் வாழ்க்கையில் என்றைக்குமே மறக்க முடியாது தேவா சார் அதே போல் பகவதி படத்தப்போ சாருக்கு வந்து படம் ரீரிக்கார்டிங்கப்போ ஃபாரினில் ஒரு கான்சர்ட் வந்துடுச்சு அதுக்கு அவங்க டீமே போகிறாங்க பொதுவாக ரீரிக்கார்டிங்கில் வந்து சபை சார் சாரும் எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க அவரும் அவங்களும் சேர்ந்து போகிறதால என்ன பண்ணலன்றப்போ என் பையன் ஸ்ரீகாந்த் உங்களுக்கு ஓகேயா அப்படின்னு கேட்டார் ஓகே சார் அப்படின்னு அந்த படத்துக்கு எனக்கு ரீரிக்கார்டிங் பண்ணி கொடுத்த ஸ்ரீகாந்த் தான் தொடர்ந்து எனக்கு தம்மு குத்து ஏய் சாணக்கியான் நிறைய படங்கள் பண்ணார் இன்னொன்று சொல்லப்போனால் நான் பண்ண படங்களை எடுத்து பார்த்தீங்கன்னா தேவா சாரும் ஸ்ரீகாந்த் சாரும் தான் அதிகமான மியூசிக் அமைச்சிருப்பாங்க நான் அவர்களுக்கு மிக மிக நன்றி கடன் ஏன்னா அந்த இந்த மேடையில் நான் நிக்கிறதுக்கு அவர்களுடைய பாடல்கள் ஒரு முக்கிய காரணம் அப்படிங்கிறத நான் மறுக்கவே மாட்டேன் நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஸ்ரீகாந்த் தேவாவும் தேவாசாரும் அவருடைய படங்கள்ல அவங்க நிறைய பறைய யூஸ் பண்ணியிருப்பாங்க கவனிச்சு பார்த்தா தெரியும் அவங்களுக்கு குறிப்பா சொல்கிறாங்க தான் எனக்கு தம் படம் குத்து அதெல்லாம் நான் கலக்குவேன் கலக்குவேன்லையும் வேலையும் பறவை வரும் நான் ஒத்தவிரல் காட்டுனா ஒன்றாகும் கூட்டம் தான் அதுலையும் பறவை வரும் அவங்க அதை யூஸ் பண்ணாத குத்துசாங்கே இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன் அந்த மாதிரி அவங்க வந்து அந்த பறையை யூஸ் பண்ணுற அந்த ஒரு மியூசிக்கில் வந்து பறை இருக்கும் வந்து அவங்கள மாண்புமிகு பறைக்கு மியூசிக் அமைச்சது ஒரு மிகச்சிறந்த ஒரு பொருத்தமான விஷயமும் இதுவே இந்த படத்தின் வெற்றிக்கு ஒரு நல்ல அறிகுறியும் கூட அப்புறம் படத்தில் அவர் படத்தை பற்றி அழகாக பறையை பற்றி டைரக்டர் வந்து வளர்க வளர்க்கினார் இதனுடைய ஸ்பாட் டூவில் வந்து நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன் இது எப்படி தோன்றிருக்கும் இந்த கலை இது எப்படி வளர்ந்துருக்கும் அப்படின்னு போது அதெல்லாம் அடுத்த பாட்டில் வருதுங்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயம் சார் வாழ்த்துக்கள் படத்தினுடைய எடிட்டர் கேமராமேன் குலஞ்சிகுமார் அவர்கள் மாஸ்டர் ஜானி அவர்கள் அப்புறம் இந்த படத்தில் வந்து பணியாற்றின அனைத்து கலைஞர்களுக்கும் குறிப்பாக இந்த படத்தை எடுத்த தயாரிப்பாளர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி லியோனி சார் எல்லாருக்கும் தெரியும் அவரை பற்றி சொல்ல வேண்டியதே இல்லை ஆனால் நான் சொல்லணும் என்னென்னா லியோனிசாருடைய பேச்சை கேட்டு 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 தான் நானே மேடை பேச்சுக்கு பழகினேன் அந்த அப்பெல்லாம் வந்து கேசட்டு பஸ் ஸ்டாண்டு பஸ் இப்போது அந்த வண்டி பத்திரமும் செஞ்சுக்கேன் சாப்பிட்டு வாங்கம்பாங்கல்ல அந்த டைத்துலலாம் அவரு இதான் ஓடிக்கிட்டு இருக்கும் நான் நின்று கேட்டுக்கிட்டேன் சாப்பிட போக மாட்டேன் நின்று கேட்டுக்கிட்டே இருப்பேன் அந்த சார் மேடையிலையும் நான் பட்டிமன்றம் பேசுனீங்கிறதுலாம் எனக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமை அவருடைய பையன் நடிச்சிருக்காருன்றது மிகச்சிறந்த ஒரு விஷயம் ஏன்னா புளிக்கு பிறந்தது புளி தான் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார்லையோ இல்லை குறிப்பாக சொல்கிறாருந்தா அவர் அவருடைய எக்ஸ்ப்ரெஷனும் கண்ணும் ரொம்ப அவளுக்கு ப்ளஸ்ஸு அப்படின்னு நான் கருதுகிறேன் அவருடைய கண்ணில் ஒரு பவர் இருக்குது அது இதில் நல்லாவே தெரிஞ்சுது நிறைய இடங்கள்ல இந்த போஸ்டர் கூட பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு இந்த இதில் கூட பார்த்திங்கன்னா தெரியும் ரொம்ப நல்ல ஒரு எதிர்காலம் அவர் காத்திருக்குன்னு இப்போ இல்லை நான் எப்போ லேனி சாப்பிட்ட சொல்லிட்டேன் சார் உங்கள் பையன் பெரிய ஆளாக வருவாப்புல அப்படின்னு இன்னும் குறிப்பிட்டு சொல்லப்போனால் ஒரு ஆக்ஷன் ஹீரோ வருவார் எழுதி வச்சுக்கோங்க நிச்சயம் போது அப்புறம் அந்த இன்னொரு கதனாக நடித்த நண்பருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் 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 ஹீரோயினி உங்களுக்கும் அவர் ஆரியன் அவர் பேர் அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் கதாநாயகி காயத்ரி அவர்களுக்கும் என்னுடைய வா காயத்ரி ரமா அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் தேங்க்யூ அப்புறம் மற்ற எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் அதில் இங்கே மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய ஐயா தொழில் திருமணவர்கள்ட்ட ஒரு கோரிக்கை இருக்கிறேன் என்னென்னா கொஞ்சம் சினிமாவில் நடிங்க சார் நான் கேட்டேன் சார் நீங்கள் நல்ல நீங்கள் பேசும்போது கேட்டுகிட்டே இருக்கலாம்னு தோணும் சார் ஸோ உங்களுக்கு நல்ல எக்ஸ்பிரசிவான ஒரு விஷயம் இருக்குது சார் அரசியல் இருக்கும்போதே அப்பப்போ கொஞ்சம் சினிமாலையும் தலை காட்டுங்க சார் நீங்கள் நடிக்கிறேன்னு சொல்லிட்டு வர நிறைய பேர் கூப்பிடுவாங்க சார் முதல்ல உங்களை பார்த்து கூப்பிட்றதுக்கே பயப்படுவாங்க சார் அப்படின்னு வருவீங்களா சார் கூப்பிட்டா அப்படின்ன யோசிப்போம் அப்படின்னாரு யோசிக்காதீங்க சார் உங்கள் பதில் நல்ல பதிலாக சொல்லுங்க அப்புறம் இந்த மேடையில் நம்ம கணேஷ் உட்காந்துக்கார இயக்குனர் அவர் தான் என்கிட்ட சொல்லிகிட்டு இருந்தார் சார் உங்களுக்கு எத்தனையோ படம் ஸ்ரீகாந்தமாக மியூசிக் போட்டார் ஆனால் எனக்கு போட்ட படத்துக்கு தான் தேசிய விருது அப்படின்னாரு அதே மாதிரி எனக்கு தெரிஞ்சு தேவா அவர்களுக்கும் அவருடைய ஃபேமிலிக்கும் அந்த விருது மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருக்கும் ஏன்னா தன் மகனுடைய வளர்ச்சியை பார்த்து அப்படி சந்தோஷப்படுவாங்க அவங்களுடைய பெற்றோர்கள் குறிப்பாக வந்த தந்தையார் அந்த விதத்தில் தன் மகனோட வளர்ச்சியை பார்த்து தேவா சார் சந்தோஷப்பட்டிருக்காரு இன்றைக்கி லியோனி சார் தன்னுடைய மகனுடைய வளர்ச்சியை பார்க்கறதுக்கு சந்தோஷமாக மேடையில் அமர்ந்திருக்காரு அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் என்னுடைய குருநாதர் நான் ஒர்க் பண்ணல இருந்தாலும் என்னுடைய குருநாதர் பாக்யராஜ் சார் அவர்கள் வந்து பேசிட்டு இருக்கும்போது விஷயம் சொன்னார் என்ன விஷயங்கிறத அவர் எக்ஸ்பிளைன் பண்ணணும் அவர் சொல்லும் நகைச்சுவையாக இருக்கும் என்னென்னா மேடையில் உட்காந்துருக்கும்போது வந்து உட்காந்த உடனே திடீர்னு பார்த்தா லியோனி சார் ஒரு பத்திரத்தில் கையெழுத்து போட்டுக்கிட்டே இருக்காரு டக்கு டக்குன்னு திருப்பி திருப்பி போட்டுக்கிட்டே இருக்கார் நான் பாக்யராஜ் சார் கேட்டால் என்ன சார் அக்ரிமெண்ட்டை பார்க்காமலே கேள்வி போட்டுக்கிட்டு இருக்கிறாரு அவசரத்தில் எதுலேயாவது போட்டுற போகிறாரு அப்படின்ற பாக்யராஜ் சார் சொன்னார் நான் அப்படி தான் ஒரு படத்தில் வந்து ஒரு படப்பெட்டியை வந்து தொட்டு கொடுங்க சார் நான் தொட்டு தொட்டு ப்ளஸ் பண்ணி அனுப்புனேன் அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்கன்னா தொட்டு கொடுத்ததுக்கே எனக்கு ஃபைன் போட்டாங்க அந்த படம் ரிலீஸ் ஆகணும் உடனே அப்படின்னாரு அது என்ன சார் நிகழ்ச்சினேன் அது அப்புறம் பேசுவோம் அப்படின்னாரு அது என்ன நிற்பையோ அவர் சொல்லிட்டு நம்மளாம் கேட்டுக்கலாம் மற்றபடி இந்த படம் இதில் நான் சொல்ல குறிப்பாக மறந்துவிட்டேன் இந்த பறை இசைத்தை வாசித்தார்கள் சூப்பராக வாசிருந்தீங்க உங்களுக்கு எல்லாத்துக்கும் அந்த குறிப்புக்கே நன்றி அவங்க முடிஞ்சு போனவுடனே தனியாளாக வந்து ஆசான் கலகிட்டீங்க உங்களுக்கு உண்மையிலே என்னுடைய தனிப்பட்ட வாழ்த்துக்கள் இந்த மேடையில் ஒரு சிறப்பான பறையை பற்றிய ஒரு படம் அந்த படத்துக்கு மாம்பமே ம பறை என்று பெயர் வச்சு அதை அவ்வளோ சிறப்பாக கொண்டாடி இருக்காங்க இந்த படத்தினுடைய வெற்றி விழாவை மீண்டும் உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்